Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பழக்க வழக்கங்கள். இன்றைய தியான வசனம் லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். தியானம். ஒரு மனிதனானவன் அதிகாலையிலே எழுந்தவுடன் எதையும் செய்வதற்கு முன்னதாக தேநீர் குடிக்கும் பழக்கமுடையவனாக இருந்தான். ஆண்டுகள் கடந்து சென்றதும் சில மருத்துவ காரணங்களுக்காக அந்த பழக்கத்தை விட்டு அதிகாலையிலே இளம் சூட்டு தண்ணீரை அருந்தும்படி வைத்தியர் ஆலோசனை கூறினார். அடுத்த நாள் அவன் காலையிலே எழுந்திருக்கும் போது வழக்கப்படி அவன் தேநீர் தனக்கு தேவை என்று உணர்ந்து கொண்டான். ஆனால் தன் உடல் நலத்தை பேணும்படியாக மருத்துவ ஆலோசனையை பின்பற்ற ஆரம்பித்தான். அந்த பழைய பழக்கத்தை மாற்றி தண்ணீர் அருந்தும் புதிய பழக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அவனுக்கு ஒரு சில மாதங்கள் சென்றது. தேநீர் அருந்தும் பழைய பழக்கம் எப்படி உண்டாயிற்று? ஒவ்வொரு நாளும் குறித்த நேரத்திலே அவன் அதை அருந்தி வந்ததால் அவன் மனதும் உடலும் அதற்கு பழக்கப்பட்டு விட்டது. அந்த தேநீர் இல்லாமல் அவன் நாள் ஒரு நாளாகவே இருந்ததில்லை. அதுபோலவே மனிதர்கள் பலவிதமான பழக்கங்களை தங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். இன்னும் ஒரு விதமாக சொல்லுவதென்றால், மனிதர்கள் சில பழக்கங்களுக்கு தங்களை அடிமையாக்கிக் கொள்கின்றார்கள் என்றும் கூறிக்கொள்ளலாம். அதுபோலவே கர்த்தருக்கு பிரியமானவற்றை செய்வதில் நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகாலையிலே எழுந்து ஜெபிப்பது பலருக்கு மிகவும் கடினமான காரியமாக தோன்றுகின்றது. ஆனால் இரவிரவாக முழித்திருந்து பற்பல காரியங்களை செய்வதற்கு தங்கள் உடலை பழக்கப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். எனவே ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்குவதற்கு சில பழைய பழக்க வழக்கங்களை விட்டுவிட வேண்டும். பழைய பழக்கங்களிலே சில இன்பங்கள் உண்டாயிருக்கலாம். ஆதலால் விசுவாசிகளும் கூட அதை விட்டுவிட மனதில்லாதவர்களாகி விடுகின்றார்கள். ஊரோடுகையில் ஒத்தோடு என்ற பிரகாரமாக நாட்டின் நடப்பிற்கு தங்களை வழக்கப்படுத்திக் கொள்கின்றார்கள். பிரியமானவர்களே, நாம் உலகமாகிய இந்த ஊரிலிருந்து பரம ஊராகிய பரலோகத்திற்கென்று வேறு பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே பரலோகத்திற்கு இட்டுச் செல்லும் திவ்ய சுபாவங்களை உங்கள் வாழ்வில் பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அவைகளையே உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்த தேவனே, பரலோகத்திற்குரியவைகளை நாடும் பழக்கங்களை என் வழக்கமாக்கிக் கொள்ள உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.